வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகம் ராசி மற்றும் ரிஷபம் லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக மென்மையான சுபாவம் கொண்டவர்கள். நீர் ராசியான கடகமும் நில ராசியான ரிஷபமும் சேரும்போது உணர்ச்சிபூர்வமான மற்றும் அதே நேரத்தில் ஸ்திரமான ஒரு குணாதிசயத்தை இது வழங்குகிறது. இவர்கள் இயற்கையாகவே அக்கறையுள்ளவர்களாகவும் குடும்பத்தின் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். கற்பனை சக்தி அதிகம் கொண்டவர்களாகவும் உள்ளுணர்வு மிக்கவர்களாகவும் திகழ்வார்கள். கலை மற்றும் படைப்புத் துறைகளில் ஈடுபாடு காட்டுவார்கள். சில சமயங்களில் உணர்ச்சிவசப்படுபவர்களாகவும் பாதுகாப்பு உணர்வு அதிகம் கொண்டவர்களாகவும் காணப்படுவார்கள்.
இவர்கள் தங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு மிகவும் விசுவாசமாக இருப்பார்கள். சவால்களை சந்திக்கும் போது பொறுமையுடனும் உறுதியுடனும் செயல்படுவார்கள். பிறரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறன் இவர்களுக்கு அதிகம் உண்டு. அமைதியான சூழலை விரும்புபவர்களாகவும் சௌகரியமான வாழ்க்கையை நாடுபவர்களாகவும் இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை கடகம் ராசி ரிஷபம் லக்னம் கொண்டவர்கள் குடும்பத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தங்கள் வீட்டை ஒரு பாதுகாப்பான புகலிடமாக கருதுவார்கள். பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் மற்றும் உறவினர்களுடன் வலுவான பிணைப்பை வைத்திருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய எப்போதும் தயாராக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளிடம் மிகுந்த அன்பும் பாசமும் காட்டுவார்கள். குடும்பத்தில் ஏற்படும் எந்தவொரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை பொறுமையாகவும் அன்பாகவும் கையாள முயற்சிப்பார்கள். பாரம்பரிய மதிப்புகள் மற்றும் குடும்ப பழக்க வழக்கங்களை மதிக்கும் குணம் கொண்டவர்கள். விருந்தினர்களை உபசரிப்பதிலும் உறவினர்களை அரவணைப்பதிலும் இவர்களுக்கு நிகர் யாருமில்லை. வீட்டை அழகாக்குவதிலும் குடும்பச் சூழலை இனிமையாக்குவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். குடும்பத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். வணிகத்துறையில் கடகம் ராசி ரிஷபம் லக்னம் கொண்டவர்கள் மிகுந்த பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் செயல்படுவார்கள். இவர்கள் தங்களுக்கு நம்பிக்கையான துறைகளில் மட்டுமே முதலீடு செய்ய விரும்புவார்கள். விரைவான லாபத்தை விட நிலையான வளர்ச்சியையே நாடுபவர்கள். உணவுத்துறை, விருந்தோம்பல், ரியல் எஸ்டேட், கலைப்பொருட்கள், அழகு சாதனப் பொருட்கள் போன்ற துறைகள் இவர்களுக்கு சாதகமாக இருக்கும். இவர்கள் தங்கள் ஊழியர்களிடம் அன்பாகவும் அக்கறையாகவும் நடந்து கொள்வார்கள். இதனால் சிறந்த நிர்வாகிகளாக திகழ்வார்கள். வியாபாரத்தில் ஏற்படும் சவால்களை புத்திசாலித்தனமாக எதிர்கொண்டு வெற்றி பெறுவார்கள். நீண்டகால திட்டமிடுதலில் வல்லவர்கள். தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதில் முனைப்புடன் இருப்பார்கள். கூட்டு வியாபாரத்தை விட தனித்து இயங்குவதையே விரும்புவார்கள். வேலை செய்யும் இடத்தில் கடகம் ராசி ரிஷபம் லக்னம் கொண்டவர்கள் தங்கள் பணியில் மிகுந்த அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். இவர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் தங்கள் வேலையை நேர்த்தியாகச் செய்து முடிப்பவர்கள். சவாலான பணிகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை திறம்படச் செய்து காட்டுவார்கள். தங்கள் சக ஊழியர்களிடம் இணக்கமான உறவை பேணுவார்கள். தலைமை பண்புகள் இவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்திருக்கும். பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு தங்கள் நிறுவனத்திற்கு விசுவாசமாக இருப்பார்கள். தங்கள் துறையில் தொடர்ந்து கற்றுக்கொண்டு புதிய திறன்களை வளர்த்துக் கொள்வார்கள். கலை, இலக்கியம், கல்வி, மருத்துவம், உணவுத்துறை, மனநல ஆலோசனை போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் செய்யும் வேலையில் ஒரு திருப்தியை நாடுபவர்கள்.
நிதி விஷயங்களில் கடகம் ராசி ரிஷபம் லக்னம் கொண்டவர்கள் மிகுந்த கவனத்துடனும் சிக்கனத்துடனும் செயல்படுவார்கள். இவர்கள் பணத்தை வீணாக்க விரும்பாதவர்கள். எதிர்காலத்திற்காக சேமிக்கும் குணம் இவர்களுக்கு உண்டு. நிலையான முதலீடுகளில் ஆர்வம் காட்டுவார்கள். ரியல் எஸ்டேட் மற்றும் தங்கம் போன்ற நீண்டகால முதலீடுகளை விரும்புவார்கள். திடீர் செலவுகளை சமாளிக்க எப்போதும் ஒரு சேமிப்பை வைத்திருப்பார்கள். கடன்களை தவிர்த்து தங்கள் நிதி நிலையை ஸ்திரமாக வைத்துக் கொள்ள முயற்சிப்பார்கள். தங்கள் வருமானத்தை முறையாக திட்டமிட்டு செலவு செய்வார்கள். நிதி விஷயங்களில் பிறரின் ஆலோசனைகளை கேட்பதை விட தங்கள் சொந்த முடிவுகளையே நம்புவார்கள். குடும்பத்தின் நிதி பாதுகாப்பிற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கடகம் ராசி ரிஷபம் லக்னம் கொண்டவர்கள் தங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்க வேண்டும். செரிமான மண்டலம், வயிறு மற்றும் மார்பு பகுதிகள் இவர்களுக்கு எளிதில் பாதிக்கப்படக்கூடியவை. எனவே சத்தான உணவுகளை உட்கொள்வதும் மன அழுத்தத்தை குறைப்பதும் அவசியம். முறையான உடற்பயிற்சி மற்றும் யோகா போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மன அமைதி இவர்களுக்கு மிகவும் முக்கியம். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் அல்லது தனிப்பட்ட வருத்தங்கள் இவர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எனவே மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது அவசியம். இயற்கை மருத்துவ முறைகளில் நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். குழந்தைகள் விஷயத்தில் கடகம் ராசி ரிஷபம் லக்னம் கொண்டவர்கள் மிகவும் அன்பான பெற்றோர்களாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியையும் பாதுகாப்பான சூழலையும் வழங்க முயற்சிப்பார்கள். குழந்தைகளின் திறமைகளை ஊக்குவித்து அவர்களை சரியான பாதையில் வழிநடத்துவார்கள். குழந்தைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்களுடன் ஒரு நெருங்கிய பிணைப்பை உருவாக்குவார்கள். ஆனால் சில சமயங்களில் பாதுகாப்பு உணர்வு அதிகம் காரணமாக குழந்தைகளை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க மாட்டார்கள். இது சற்று பிரச்சனையாக அமையலாம். எனவே அவர்களுக்கு தேவையான சுதந்திரத்தை வழங்குவதும் அவசியம். குழந்தைகளின் நலனுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். பயணத்தை பொறுத்தவரை கடகம் ராசி ரிஷபம் லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குடும்பத்துடன் பயணம் செய்வதை விரும்புவார்கள். இயற்கையுடன் ஒன்றிப்போகும் இடங்கள், வரலாற்றுச் சிறப்புமிக்க இடங்கள், நீர்நிலைகள் உள்ள இடங்கள் இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். சாகச பயணங்களை விட அமைதியான மற்றும் ஓய்வெடுக்கும் பயணங்களையே விரும்புவார்கள்.
தங்கள் பயணங்களில் புதிய இடங்களை ஆராய்வதிலும் புதிய கலாச்சாரங்களை புரிந்து கொள்வதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். நீண்ட தூர பயணங்களை விட குறுகிய தூர பயணங்களையே அதிகம் மேற்கொள்வார்கள். குடும்பத்துடன் பயணம் செய்யும் போது அது அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியைத் தரும். பயணங்கள் இவர்களுக்கு ஒருவித மன அமைதியையும் புத்துணர்ச்சியையும் அளிக்கும். முடிவாக, கடகம் ராசி ரிஷபம் லக்னம் கொண்டவர்கள் உணர்ச்சிபூர்வமான, அக்கறையுள்ள, பொறுமையான மற்றும் ஸ்திரமான குணாதிசயங்களைக் கொண்டவர்கள். குடும்பம் இவர்களுக்கு பிரதானம். கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் விடாமுயற்சி இவர்களின் பலங்கள். நிதி விஷயங்களில் இவர்கள் சிக்கனமானவர்கள் மற்றும் எதிர்கால சிந்தனையுடன் செயல்படுவார்கள். தங்கள் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையையும் பாதுகாப்பையும் நாடுபவர்கள். உறவுகளில் மிகுந்த விசுவாசமாகவும் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் இருப்பார்கள். சில சமயங்களில் உணர்ச்சி வசப்படுவார்கள் என்றாலும் தங்கள் உள்ளுணர்வு மற்றும் பொறுமையின் மூலம் எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் திறன் கொண்டவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் நல்லிணக்கத்தையும் அன்பையும் நாடுபவர்கள். இவர்களின் இந்த குணாதிசயங்கள் இவர்களை வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.